ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்துட்ருக்க கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா pranjul nighty collection தாங்க பார்த்துட்ருக்கோம். 100% பியூர் காட்டன் நைட்டி தாங்க பார்த்துட்ருக்கீங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில், கலர்ஸ் எல்லாமே வந்து டார்க் கலராக வந்துருங்க. இந்த நைட்டி நீங்கள் வேர் பண்ணையில் சுடிதார் வேர் பண்ணுற ஃபீல் உங்களுக்கு எப்போவுமே இருக்குங்க. நீங்கள் இந்த நைட்டி ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பார்த்துட்ருக்க சைஸு பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸு தாங்க. இதை ஒன்று நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சைடில் பாக்கெட் வச்சு வந்துடுங்க. வித்து ஓவர்லாக்கோட ஃபினிஷிங் எல்லாமே ரொம்ப பக்காவாக இருக்குங்க. கலர்ஸ் எல்லாமே வந்து டார்க் கலர் தாங்க. இதோடைய செஸ்ட்டு மெஷர்மெண்ட் பாருங்களேன், 21 இருக்குது. இதில் இன்னும் நிறையா கலெக்ஷன் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியுத நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கலெக்ஷன் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. இதில் உங்களுக்கு இந்த வீடியோ எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.